வாங்க, கேழ்வரகு மாவு வச்சு ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு கேழ்வரகு மாவு போட்டுக்கணும். அதில் ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி சுடுதண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சதை லைட்டாக மறுபடியும் நெய் ஊற்றி நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. உருட்டி வச்சுட்டு சின்ன உருண்டைகளாக எடுத்து உருட்டி அதை வந்து இட்லி பானையில் வச்சு வாழையில இருந்தால் போட்டுக்கோங்க. இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. அது வெந்து வரட்டும். வெந்து வந்ததும் அடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு நாட்டு சக்கரை இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லை வெல்லம் இருந்தால் போட்டுக்கோங்க. வெல்லம் இருந்தால் போட்டு அதை வடிகட்டிட்டு மறுபடியும் சேர்க்கணும். நான் நாட்டு சக்கரை போட்டதுனால வடிகட்டலை. அது தண்ணி கொதி வந்ததும் நாட்டு சர்க்கரையை சேருங்க. சேர்த்து அது கொதி வந்ததும் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் தூவுங்க. தூவிட்டு தேங்காய் பூ, முந்திரி, பாதாம் அதை வந்து லைட்டாக ஒரு மிக்சியில் போட்டு திருவிட்டு பொடிச்சது அதில் போடுங்க. போட்டு இந்த வேக வச்ச உருண்டைகளையும் எடுத்து சேர்த்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு குழந்தைங்களுக்கு வச்சு கொடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட, ரொம்பவே அருமையாக இருக்கும். உடம்புக்கும் ஹெல்த்தி. திரும்ப திரும்ப பசங்க செய்ய சொல்லி கேட்பாங்க. இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.